அன்பர்களுக்கு வணக்கம். 3 அமாவாசை தினங்கள் மிகவும் முக்கியம். மகாளய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இன்று 3 அமாவாசைகளிலும் நம்முடைய பித்ரு கடமைகளை செய்வதற்கு மிகவும் முக்கியமான நாள். மகாளய அமாவாசை தினத்தில் கோயிலுக்கு சென்று வழிபடுவதோடு பித்ரு தோஷம் நீங்க திதி தர்ப்பணம் கொடுங்கள். முக்கியமாக தானம் செய்யுங்கள். இதன் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதோடு சுபகாரிய தடைகள் நீங்கும், குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மம் செய்யறது நம்ம குடும்ப ஐஸ்வர்யத்தை காக்கும். அதே போல் நம்ம குடும்பத்தில் உள்ள முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். மகாலயபட்சத்தில் 15 நாட்களில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் அந்த தர்ப்பணத்தை பித்ருக்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற சாஸ்திரங்கள். மகாலயபட்ச காலத்தில் எல்லா நாட்களிலும் தர்ப்பணம் செய்ய இயலாதவர்கள், வயதானவர்கள் மகாபரணியிலும் அமாவாசை அன்றும் செய்தால் கூட போதும், முழு பலனும் கிடைக்கப் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய நாட்களில் பித்ருக்களுக்கு செய்யும் தர்ப்பணம் மற்றும் தானங்கள் நம்முடைய அனைத்து தோஷங்களையும் நீக்க வல்லதுங்க. இந்த பதிவில் நம்ம பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டிய தமிழகத்தில் உள்ள கோயில்களை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கங்க. பித்ருக்களுக்கு வழிபடுவதற்கான கோயில்கள் நம்முடைய தமிழகத்தில் பல உண்டுங்க. அதில் திருபுவனம், கன்னியாகுமரி முக்கூடல் சங்கமம், அழகர் கோயில் நூபுரகங்கை, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், ஆனைமலை மாசாணி அம்மன், தேவிப்பட்டினம் நவபாஷாண கடல், பண்டாரி மாரியம்மன், செதலபதி முக்தீஸ்வரர், பவானி சங்கமேஸ்வரர், பல கோயில் உண்டுங்க. பாபநாசம் திருக்கோயில் இருக்குது, ஐயாவாடி பிரத்யங்கராதேவி கோயில், சுருளிமலை தீர்த்தம், சொரிமுத்து ஐயனார் கோயில், அச்சிறுப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர் திருக்கோயில், இந்த போல் பல உண்டுங்க. நம்ம திருப்புல்லாணி திருக்கோயில், இந்த கோயில்களெல்லாம் நம்ம பித்ரு தர்ப்பணம் செஞ்சுட்டு நம்ம சுவாமியை வழிபட்டு வரணுங்க. சிறப்பு மிக்க திருத்தலங்கள் அத்தனையுமே. வாங்க ஒவ்வொரு கோயிலாக பார்க்கலாம். பித்ருதோஷம் நீங்கிட திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் அருகே உள்ள விஜயபதி என்னும் கடலோர கிராமத்தில் இருக்கும் விஸ்வாமித்ரர் மகாலிங்கர் திருக்கோயில். நாம் சேர்க்கும் எந்த ஒரு புண்ணிய காரியத்தையும் நம்மிடம் சேர்க்காமல் தடுக்கும் சக்தி வாய்ந்தது தான் பித்ருதோஷம். இந்த தோஷம் நீங்கிட இந்த கோயிலுக்கு போய் நம்ம சுவாமியை வழிபட்டு வந்தோம்னா நமக்கு 64 வகையான தோஷங்கள் நிவர்த்தி ஆவதோடு அற்புத சக்தி கிடைக்கும் திருத்தலங்க இந்த கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் எழுந்தருளி அருள்பாலிக்கும் தலமாக திருப்பாண்டி கொடுமுடி ஒரு தலை சிறந்த தலங்க. முக்கியமாக பிதுர்தோஷம், பிதுர் சாபம் நீங்கி அருளும் பரிகார தலங்க இது. கொடுமுடி கோயிலில் ஜோதிடத்தில் ஜாதக கட்டங்களில் அமைந்துள்ள சில கிரக அமைப்புகளை வைத்து பிதுர்தோஷம் உள்ளவர்கள் என்று குறிப்பிடுவதுண்டு. இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டு போனால் பிதுர்தோஷம் நிச்சயம் நீங்கள் பெறுவாங்கங்க. இந்த கோயில் வந்து ஈரோட்டிலேருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர்லேருந்து வடமேற்கே 26 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. அடுத்த கோயில் ராவணனை சம்ஹாரம் செய்த பாவம் தீர ராமர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலம் ராமேஸ்வரம். இங்கு ராமர் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை ராமலிங்கம் என்றும், அனுமன் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை விசுலிங்கம் என்றும் அழைக்கிறார்கள் பக்தர்கள். காசி யாத்திரை செல்வோர் இந்த தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை கங்கை நீரால் அபிஷேகம் செய்வர். கோவிலுக்குள் 22 தீர்த்தங்கள் உள்ளன. இங்குள்ள கடல் அக்னி தீர்த்தம். பிதுர்தர்ப்பணம் செய்வோர் இங்கு அமாவாசை அன்னைக்கு ராமநாத சுவாமியை வழிபடுவர். அடுத்த கோயில் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் அருள்பாலிக்கின்றார். பாணாசுரனின் கொடுமையால் வருந்திய தேவர்கள் அன்னை பார்வதியின் உதவியை நாடினார்கள். பிரம்மாவிடம் வரம் பெற்ற பாணாசுரனை அழிக்க அம்பிகையே கன்னியாக வடிவெடுத்து தவத்தில் ஈடுபட்டாள். தவத்தால் பலம் பெற்ற அம்பிகை சக்கராயுதத்தை ஏவி பாணாசுரனை வதம் செய்தாள். அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம், வங்காள விரிகுடா ஆகிய மூன்றும் சங்கமிக்கும் இங்கு பிதுர் தர்ப்பணம் செய்வோருக்கு முன்னோரின் ஆசை கிடைக்குங்க. அடுத்த திருக்கோயில் திலதர்பணபுரி. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த கோவிலில் சொர்ணவல்லி தாயார், பிரம்மா, மகாலட்சுமி, ஸ்ரீராமர், நற்சோதி மன்னன் போன்றவர்களே இத்திருக்கோவிலில் வந்து பித்ரு தர்ப்பணம் செய்துள்ளனர் என்றால் இக்கோவிலின் மகிமையும் பித்ரு தர்ப்பணத்தின் மகிமையும் நமக்கு நன்றாக விளங்கும். இந்த திலதர்ப்பணபுரி திருக்கோயில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள பூந்தோட்டம் என்ற ஊரின் அருகே உள்ளது. பூந்தோட்டத்திலிருந்து எரவாஞ்சேரி செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் உள்ளது. திலதர்பணபுரி, திலம் என்றால் எள், புரி என்றால் தலம், எள் தர்ப்பணம் செய்ய சிறந்த தலம் என்பது பொருள். இந்தியாவில் பித்ரு தர்ப்பணம் செய்யும் கோயில்கள் பல உண்டு. அதில் காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி சங்கமம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு ஏழாவதாக சொல்கிறது தாங்க இந்த திலதர்ப்பணபுரி. ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலங்க. இந்த கோயிலில் போய் நம்ம பித்ரு தர்ப்பணம் செஞ்சுட்டு வந்தோன்னா நமக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிச்சயம் நீங்கள் பெறுவோங்க. அடுத்த கோயில் நூபுரகங்கை. திவ்ய தேசங்களில் ஒன்றான மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் அருள்பாலிக்கின்றார். 18ஆம் படி கருப்பசாமி மிக மிக சக்தி வாய்ந்தவர். அனுமன் தீர்த்தம், சக்கர தீர்த்தம், நூபுரகங்கை, கருட தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் உண்டு.
திருமால் உலகை 3 அடிகளால் அளந்தபொழுது அவரது சிலம்பு அணிந்த திருவடி வானம் நோக்கி சென்றது. அதை கண்ட பிரம்மா தன் கலச நீரால் திருவடிக்கு அபிஷேகம் செய்தார். அந்த நீர் கங்கை போல் ஊற்றெடுத்தது. இதனால் இந்த தீர்த்தம் நூபுர கங்கை என பெயர் பெற்றது. நூபுர கங்கையில் நீராடி தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பான பலனை நமக்கு தருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. நான் சொல்கிற எல்லா கோயிலுமே நம்ம வாழ்க்கையில் இந்த கோயிலுக்கெல்லாம் நம்ம நிச்சயம் போயிட்டு வரணுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில்கள் எல்லாம். அடுத்த திருக்கோயில் ஆனைமலை மாசாணி அம்மன் திருக்கோயில். பொள்ளாச்சி அருகில் ஆனைமலை அடிவாரத்தில் ஆழியாற்றங்கரையில் மன்னன் நன்னனுக்குரிய மாமரம் இருந்தது. அந்த பழங்களை யாரும் பறிக்கக்கூடாது என உத்தரவிட்டிருந்தான் மன்னன். ஒரு நாள் ஆற்றில் நீராடிய இளம்பெண் மிதந்து வந்த மாம்பழத்தை சாப்பிட்டாள். அவளுக்கு நன்னன் மரண தண்டனை கொடுத்தான். அவள் மீது ஊரார் இரக்கம் கொண்டனர். அதுவே பக்தியாக வழிபட்டனர். மயான சயனி என்பதே மாசாணி என்று மருவிட்டு உப்பாற்றங்கரையில் அம்மன் 17 அடி நீளத்தில் படுத்த நிலையில் காட்சி அருள்கின்றார். இவள் நீதி தெய்வமாக விளங்குகின்றாள். இந்த கோயில் அமாவாசை அன்னைக்கு போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அடுத்த திருக்கோயில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலுங்க. சிவன் அம்பிகையை இடபாகத்தில் ஏற்ற நிலையில் அருள்பாலிக்கின்றாள். இங்குள்ள செங்கோட்டு வேலவன் சந்நிதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோயிலில் போய் நம்ம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சுவாமிக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தோன்னா அத்தனை பிரச்சனைகளும் தோஷங்களும் நீதி கிடைக்காத ஏதாவது விஷயங்கள் இருந்ததுன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, அந்த காலத்தில் வழக்குகளை இங்கு பேசி தீர்க்கும் வழக்கம் இருந்தது. அர்த்தநாரீஸ்வரின் திருவடி சுருக்கம் தேவதீர்த்தம் மகிமை மிக்கது. அமாவாசை நாளில் இந்த தீர்த்தத்தை பருகினால் உடல் நோய் மனநோய் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகுங்க. இந்த கோயில் ஈரோட்டிலேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அடுத்த திருக்கோயில் அனுமந்தபுரம் வீரபத்ரர் திருக்கோயிலுங்க. தட்சனின் யாகத்தை நிறுத்த சிவன் தன் அம்சமான வீரபத்ரரை அனுப்பினார். சாகாவரம் பெற்ற தட்சனின் தலையை வீரபத்ரர் வெட்டினார். பிறகு தன் கோபம் தணிய பூலோகத்தில் உள்ள அனுமந்தபுரம் வெற்றிலை தோட்டத்தில் தங்கி அமைதி பெற்றார். இத்திருத்தலத்தில் வீரபத்ரருக்கு கோயில் அமைக்கப்பட்டது. செவ்வாய் தோஷம், உடல் நோய் நீங்க 5 அமாவாசை அல்லது 5 பௌர்ணமி நாட்களில் இந்த தீர்த்தத்தில் நீராடி சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். இந்த கோயில் சென்னை சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. மிக மிக சக்தி வாய்ந்த திருக்கோயிலுங்க. இந்த கோயிலில் அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலில் கூட்டம் அலமோதுது. மாதந்தோறும் அமாவாசை நாட்கள்லேயே இந்த கோயிலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுது. அதிலும் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். அடுத்த திருக்கோயில் ராமநாதபுரம் அருகே உள்ள தேவிப்பட்டினம் கடலில் ராமரால் பதிவு செய்யப்பட்ட நவபாஷாணம் என்னும் கற்களால் ஆன நவகிரகங்கள் உள்ளன.
அமாவாசை அன்று இந்த கடலில் நீராடி நவகிரகங்களை வழிபட்டால் கிரகதோஷம் அகலும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு இருக்கும் பித்ருதோஷம் அத்தனையும் நீங்க பெறுவோம். இங்குள்ள சக்கர தீர்த்தம் எனும் தர்ம புஷ்கரணியில் நீராடினால் பாவ நிவர்த்தி உண்டாகும். வீரசக்தி பீடமாக விளங்கும் இங்கு அம்பிகை மகிஷாசுர மர்தினியாக வீற்றிருக்கின்றாள். புகழ்மிக்க மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தினால் போற்றப்படும் அம்பிகையும் இவள்தான். ராவணனுடன் போரிடும் முன் ராமர், லக்ஷ்மணர், அனுமன் மூவரும் வெற்றி பெற இந்த அம்பிகையை வழிபட்டனராம். ராமநாதபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டரில் இருக்குங்க இந்த கோயில். அடுத்த திருக்கோயில் ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி ஆறு காவிரி ஆறுடன் கூடுகிறது. இங்குள்ள சங்கமேஸ்வரர் கோயிலில் அன்னை வேதாம்பிகை அருள்பாலிக்கின்றார். சம்பந்தரால் பாடல் பெற்ற மிக மிக சிறப்பான திருத்தலங்க இந்த திருநணா. திருநணா என்பதற்கு பாவம் நெருங்காது என்பது பொருள். அதனால் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவதரிசனம் செய்வோருக்கு பாவம் நெருங்குவதே இல்லை என்பது ஐதீகம். காவிரி, பவானி, அமுதநதி கூடுவதால் பவானியை முக்கூடல் என்று சொல்வர். இந்த கோயிலில் நீராடி சுவாமியை வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நமக்கு பித்ருக்கடன்கள் அத்தனையும் பித்ரு தோஷம் நமக்கு நீங்க பெறுவோம். இந்த கோயில் ஈரோட்டிலேருந்து 15 கிலோமீட்டரில் இருக்குங்க. அடுத்த திருத்தலம் ஸ்ரீவாஞ்சியம். எத்தனையோ நல்ல பதவிகள் இருக்கும்போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கும் பதவியை சிவபெருமான் கொடுத்துள்ளார் என யமதர்மராஜா மிகவும் வருந்தினார். திருவாரூர் சென்று தியாகராஜரிடம் தனது குறைபாட்டை தெரிவித்தார். ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசிரரி கூறியது. அதற்கு பிறகு யமன் இத்திருத்தலம் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் இவருக்கு பரணி நட்சத்திரத்தில் காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு யமனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி எனக்கு தந்துள்ளதால் எல்லோரும் என்னை கண்டு பயப்படுகின்றனர், திட்டி தீர்க்கிறார்கள். பல கொலைகளால் தீராத பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து என்னை வாட்டுகிறது, பாவம் தொடர்கிறது, மன நிம்மதியே இல்லை என்றார். யமனின் கோரிக்கையை ஏற்ற இறைவன், யமதர்மனே, இனிமேல் யமன் உயிரை பறித்து விட்டான் என கூறமாட்டார்கள். நோய் வந்தாலும் வயதாகிவிட்டதாலும் விபத்து ஏற்பட்டும் தான் இறந்தான் என்று கூறுவார்கள். இதனால் பழியும் பாவமும் இனி உனக்கு கிடையாது. மேலும் நீ தவம் செய்த இந்த தலத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர அனுமதிக்க வேண்டும். இத்திருத்தலத்தில் தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும். மேலும் நீ இத்திருத்தலத்தில் கஷேத்திரபாலனாக விளங்குவாய். இத்திருத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்னே என்னை தரிசிப்பார்கள். அதன்படி இங்கு யமதர்மராஜனுக்கே முதலில் வழிபாடும் நடக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க.
இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தாங்க போக முடியும். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. நமக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அடுத்த பிறவியே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. பிதுர் தர்ப்பணம் செய்கிறதுக்கெல்லாம் இந்த கோயில் ரொம்ப விசேஷம். அடுத்த திருக்கோயில் நவகைலாய தலங்களில் முதல் தலமாக விளங்கும் பாபநாசம் பாபநாசநாதர் திருக்கோயில். தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்த இக்கோயில் அகத்தியர் சிவபார்வதியின் திருமண கோலம் தரிசனம் பெற்றார். கருவறையின் பின்புறம் உள்ள பிரகாரத்தில் கல்யாண சுந்தரர் என்ற பெயரில் சிவபார்வதி திருமண கோலத்தில் உள்ளனர். இங்கு அம்பிகை உலகாம்பிகை வீற்றிருக்கின்றாள். கங்கை நதி தன்னிடம் சேரும் பாவத்தை ஆண்டுக்கு ஒரு முறை தாமிரபரணிக்கு வந்து நீராடி போக்கிக் கொள்வதாக ஐதீகம். பாபநாசநாதர் லிங்கம் ருத்ராட்சத்தால் ஆனது. அமாவாசை அன்று தாமிரபரணியில் நீராடி முன்னோர் வழிபாடு செய்வது மிக மிக விசேஷம். இந்த கோயில் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உண்டுங்க. அடுத்த திருக்கோயில் சொரிமுத்து ஐயனார் கோயில். சாஸ்தாவின் முதல் தலம் பொதிகை மலையில் உள்ள சொரிமுத்து ஐயனார் கோவில். பூர்ணா புஷ்கலா தேவியுடன் வீற்றிருக்கின்றார். பாணதீர்த்தம் கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அம்பில் புறப்பட்ட பானம் போல நீர் கொட்டுவதால் பாணதீர்த்தம் என்ற பெயர் வந்தது. இந்த அருவியின் தூரத்திலிருந்து தரிசனம் செய்யலாம். குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று பக்தர்கள் தாமிரபரணியில் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்கிறார்கள். அகத்தியர் அருவியிலும் நீராடி தர்ப்பணம் செய்யலாங்க. திருநெல்வேலியிலேருந்து பாபநாசம் சொரிமுத்தையனார் கோவிலுக்கு 54 கிலோமீட்டர் தொலைவில் உண்டுங்க. அடுத்து சுருளிமலை முருகன் கோயில் கொண்டிருக்கும் சுருளி தீர்த்தங்க. ஆண்டிகோலத்தில் சுவாமி காட்சியளிப்பதால் சுருளி ஆண்டி என்று பெயர் பெற்றார். இந்த மலையில் உள்ள கைலாச புடவு குகையில் சிவன் கைலாசநாதர் என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். குகையின் மேற்பகுதியில் முருகன் உள்ளார். சனீஸ்வரனின் பிடியில் இருந்து விடுபட தேவர்கள் இங்கு வந்து தவமிருந்தனராம். முருகன் அவர்களை சனியின் பிடியிலிருந்து காத்தார். அமாவாசை அன்று சுருளி தீர்த்தம் அருவியில் நீராடி பிதுர் தர்ப்பணம் அளிக்கின்றனர். இங்குள்ள பூதநாராயண பெருமாள் கோவிலின் விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. பெருமாள் கோயிலில் விபூதி பிரசாதம் கொடுக்குறாங்கங்க. இந்த கோயில் தேனியிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இந்த கோயில்லாம். அடுத்த திருக்கோயில் திரிபுர அரக்கர்களால் அடக்க எண்ணி சிவன் தேரில் புறப்பட்டார். அப்பொழுது முதற்கடவுளான விநாயகரை வணங்க வேண்டும் என்ற நியதியை அவர் பின்பற்றவில்லை. எனவே விநாயகர் தேரின் அச்சை முறித்தார். தவறை உணர்ந்த சிவபெருமான் விநாயகரை மனதில் தியானிக்க தேர் சரியானதாம். சட்டத்தை தெய்வமும் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வு அமைந்தது. இந்த கோயில் தான் அச்சிறுபாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த இடத்தை தான் அச்சிறுபாக்கம் சொல்கிறாங்க. இங்குள்ள சிவன் ஆட்சிபுரீஸ்வரர் எனப்படுகிறார். இவரை அமாவாசை அன்று வழிபட புதிய முயற்சிகள் தடையின்றி நிறைவேறும்.
இந்த கோயில் செங்கல்பட்டுலேருந்து 48 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். நம்ம பதிவுகள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக கேளுங்க. எல்லா கோயிலை பற்றியும் சிறப்பு அம்சம், கோயிலோட தலப்பெருமை, தல வரலாறு சொல்லியிருப்போம். அடுத்த திருக்கோயில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், காசிக்கு நிகரான தலமாக கருதப்படுகிறது. வைகை ஆற்றில் கரையில் உள்ள பிதுர்த்தலமாக இது பிதுர் மோட்சபுரம் என்ற பெயரும் இதற்கு உண்டு. அஸ்தி கரைப்பதாலும் தர்ப்பணம் செய்தாலும் அவர்கள் நற்கதியாகிய பிறவா நிலை பெறுவர் என்பது ஐதீகம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோர் இங்கு வந்தபொழுது வைகை ஆற்றில் உள்ள மணலெல்லாம் சிவலிங்கம் போல் காட்சியளித்ததாம். இதனால் ஆற்றில் இறங்க அஞ்சி மறுகரையில் நின்றே வழிபட்டனராம். அவர்கள் தரிசனம் பெறும் விதத்தில் நந்தியும் விலகி நின்றது. இந்த கோயில் மதுரையிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உண்டுங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். பிது தர்ப்பணம் செய்ய மிகவும் சிறப்பான திருத்தலங்கள் இத்தனை அத்தனையுமே. வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள புஷ்பவனேஸ்வரர் சவுந்தரநாயகி அம்மன் கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். பாண்டிய நாட்டில் பாடல் பெற்ற 14 திருத்தலங்களில் திருபுவனம் திருக்கோயிலும் உண்டுங்க. அக்காலத்தில் புகழ்பெற்ற சுச்சோதி மன்னன் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து திருபுவனம் வந்து வைகை ஆற்றங்கரையில் வேண்டுதல் செய்தாராம். திருபுவனத்தில் அஸ்தியை கரைத்தால் பாவ விமோச்சனம் கிடைக்கும். காசியை காட்டிலும் வீசம் பங்கு அதிகம், அதாவது 16 பங்கு அதிகமாங்க. திருப்புல்லானி திருக்கோயில்லையும் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த கோயிலில் நம்ம எள்ளும் நீரும் வார்த்து நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோன்னா அவ்வளோ புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். நமக்கு இருக்கும் தோஷங்கள், பாவங்கள் நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்யும் அத்தனை தவறுகளும் மன்னிக்கப்பட்டு நம்மளோட பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்குங்க. நமது மூதாதையர்கள் பித்ருக்கள் அவர்கள் நினைக்கிற போதெல்லாம் பூலோகத்திற்கு வர இயலாது. ஆனால் அமாவாசை, மாதப்பிறப்பு, அவர்கள் இருக்கும் திதி மற்றும் மகாலயபட்ச தினங்களில் அவர்கள் பூலோகத்திற்கு வர அனுமதிக்கப்படுகிறார்கள். எனவே அவர்கள் சூட்சும தேகத்துடன் நம்மை தேடி பூலோகத்திற்கு வருகிற நாட்களில் நாம் பித்ரு தர்ப்பண பூஜையை நிறைவேற்றிவிட வேண்டும். அதை நம்ம அவங்களுக்கு செய்கிற நம்மளோட மிக முக்கியமான கடமைங்க. எப்பயுமே நம்ம பித்ருக்களுக்கு நம்ம செய்கிற கடமைகள் அனைத்தையும் கரெக்டாக செஞ்சிட்டோன்னா அவங்களோட ஆசை நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நம்ம பித்ருக்கள் கடனும் பித்ருக்களோட சாபங்களை மட்டும் எப்பயும் வாங்கிக்கவே கூடாது. அது நம்ம வாழ்க்கையில் பல நல்லதை நடக்கவே விடாது. அதனால் நம்ம வாழ்க்கையில் எல்லா நல்ல காரியமும் எதுவுமே தடை இல்லாமல் நடக்கணும்னா பித்ரு தர்ப்பணம் மிக மிக முக்கியங்க. இந்த தலைமுறை மட்டும் கிடையாது, நம்மளோட பல தலைமுறைக்கு நிம்மதி கிடைக்கும் பித்ரு தர்ப்பணம். அதனால் நம்ம இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யணுங்க.
ரொம்ப நல்ல பலனை நமக்கு அளிக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரியட்டும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.